அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூறு, பண்புடைமை. குறள் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நீதியையும் அறத்தையும் விரும்பி பிறர்க்கு பயனுடையவராய் வாழ்பவரின் பண்பை உலகத்தார் பாராட்டுவர். நீதியையும் அறத்தையும் விரும்பி பிறர்க்கு பயனுடையவராய் வாழ்பவரின் பண்பை உலகத்தார் பாராட்டுவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.